விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் ரா. அய்யங்காளை என்பவர் அண்மையில் காலமானார். இதையொட்டி அவரது படத்திறப்பு விழா மற்றும் நினைவேந்தல் கூட்டம் மதுரை பெருங்குடியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு ஐயங்காளின் படத்தை திறந்து வைத்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மதுரை பெருங்குடியில் புரட்சியாளர் அம்பேத்கரின் வெண்கல சிலை அமைவதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் ஐயங்காளை என்றும் அவர் விட்டுச் சென்ற பணிகளை கட்சியின் மற்ற நிர்வாகிகள் தொடர வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியின் போது கட்சி தொண்டர்களின் குழந்தைகளுக்கு முனைவர் தொல் திருமாவளவன் பெயர் சூட்டி மகிழ்ந்தார். அப்போது கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
தொடர்ந்து இயக்க பணிகளில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்கிற ஆர்வம் அவரிடத்தில் மேலோங்கி இருந்தது. இப்ப புதிதாக நான் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போது ஒரு நல்ல அதிகாரமுள்ள பொறுப்பை எனக்கு தாருங்கள், நான் சிறப்பாக செயல்படுவேன் என்று தனியே விருப்ப மனுவை என்னிடத்திலே அவர் வழங்கியிருந்தார். நல்ல கட்டுமஸ்தான தேகம், உடல்நலத்தை சீராக வைத்திருந்தார். சற்றும் நாம் எதிர்பார்க்கவில்லை. இன்னும் ஒரு சில பத்தாண்டுகள் நலமோடு வாழக்கூடிய அளவுக்கு அவர் ஆரோக்கியமாகத்தான் இருந்தார். ஆனால் நம்ப முடியாத அளவுக்கு அந்த அதிர்ச்சியான தகவல் வந்து சேர்ந்தது. உள்ளபடியே நான் பதறி போனேன், பதைத்து போனேன். நமக்கு இந்த பகுதியிலே அவர் ஒரு பலமாக இருந்தார். நிர்வாகிகளோடு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர் இந்த பகுதியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு பாதுகாவல் அரண் போல இருந்தார். பேசிய தோழர்கள் எல்லோரும் அதை சுட்டிக்காட்டினார்கள். அடுத்து பாண்டியன் ஹோட்டல் அருகே இருக்கிற சிலையை, அது சிமெண்ட் சிலை, அதை வெண்கல சிலையாக மாற்ற வேண்டும் என்று நான் என்னுடைய விருப்பத்தை அவரிடத்தில் தெரிவித்திருந்தேன். உடனே அந்த குழுவிலே, சிலை அமைப்பு குழுவிலே நானும் ஒருவன் என்கிற முறையில் அதற்கான அனுமதியை பெற்று அந்த ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று என்னிடத்தில் உறுதியளித்திருந்தார். அதன்படி மாவட்ட ஆட்சியரை அணுகி எழுத்துப்பூர்வமாக அந்த அனுமதியையும் பெற்றுவிட்டார். அவர் இன்றைக்கு நம்மோடு இருந்திருந்தால் அந்த சிலையை மாற்றி வெண்கல சிலை வைப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருப்பார். நம்முடைய இயக்கத்தின் முன்னோடிகளும் அதை மாற்றி புதிய சிலையை நிறுவ வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு அவரிடத்திலே அந்த அனுமதி குறித்து அவ்வப்போது பேசியதை நாம் அறிவோம். இன்று நம்மோடு அவர் இல்லை என்பது ஒரு வெறுமையாக இருக்கிறது. அவர் விட்டு சென்ற பணிகளை செய்வதற்கு குடும்பத்தில் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அவருடைய மகன், மகள் ஆகியோர் நம்மிடத்திலே வந்து பேசியது ஒரு நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கிறது. குடும்பத்தை அரசியல் படுத்தியிருக்கிறார். இந்த இயக்கத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கான பக்குவத்தை அவருடைய பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்து நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். இப்படித்தான் திராவிட இயக்கங்கள் எல்லாம் வளர்ந்து இன்றைக்கு தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அளவுக்கான வலிமையை பெற்றிருக்கின்றன. 1967 காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றிய திமுக, அதிமுக மாறி மாறி கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆளுகிறார்கள் என்றால், திராவிட இயக்கங்கள் அந்த அளவுக்கு குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்தை வளர்ப்பதிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள் என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திமுக, அதிமுகவுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது என்று தனியார் தொலைக்காட்சி ஊடகம் நடத்திய சர்வே முடிவில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நாம் சொன்னால் ஏதோ நம்முடைய இயக்கம் பெருமையாக சொல்லுகிறோம் என்று கருதக்கூடும். ஆனால் அவர்கள் நடத்திய, பொதுமக்களிடையே நடத்திய ஒரு சர்வே முடிவு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக வலுப்பெற்றிருக்கிறது என்பதை அந்த முடிவு வெளிப்படுத்தி இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, அப்படிப்பட்ட இந்த இயக்கம் இன்னும் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். அந்த அளவுக்கு நாம் இன்னும் தீவிரமாக இறங்கி களப்பணியாற்ற வேண்டும். ஆனால் ஐயங்காளை அவர்கள் நம்மிடையே இல்லை என்ற நிலையில் அவருடைய பணிகள், விட்டு சென்ற பணிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக விடுதலை சிறுத்தைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் எடுத்துரைத்து.